இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாம் உலகப் போர் நடந்தபோது ஜப்பானுக்கு எதிரான போரில் சீனா வெற்றி பெற்றது. ஜப்பான் சீனாவிடம் சரணடைந்தது. இந்த வெற்றியின் 80ஆம் ஆண்டு வெற்றி விழா சீன தலைநகர் பெய்ஜிங்கில் தியானன்மென் சதுக்கத்தில் நடைபெற்றது. ரஷ்ய அதிபர் புதின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உட்பட சீனாவின் 26 நட்பு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்ட இவ்விழாவில் சீன ராணுவத்தின் பிரம்மாண்ட பேரணியும் நடைபெற்றது. சுமார் 70 நிமிடங்கள் நடந்த இந்த ராணுவ பேரணியில் 100க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் முதல் நீர்மூழ்கி ட்ரோன் வரை பல்வேறு அதிநவீன ஆயுதங்கள் இடம்பெற்றிருந்தன. நாட்டின் ராணுவ வலிமையை வெளிக்காட்டும் வகையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் பங்கேற்ற அணிவகுப்பின் மரியாதையை சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஏற்றுக்கொண்டார். புதிய சீனாவின் சிற்பியாக போற்றப்படும் மாசேதுங் அணிந்திருந்த உடையை அணிந்து வந்து வெற்றி பேரணியில் உரையாற்றிய சீன அதிபர் ஜி ஜின்பிங் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் சீனா அஞ்சாது என்று சூளுரைத்தார். மேலும் இன்று மனிதகுலம் போரா அமைதியா இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது போலவே வெற்றியா அல்லது முழுமையான தோல்வியா என்ற இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். வரலாற்றின் வலது பக்கத்தில் நிற்பதாக கூறிய சீன அதிபர் அமைதியான வளர்ச்சி பாதையில் தொடர்ந்து உறுதியாக இருப்பதாகவும் சீனாவின் மக்கள் விடுதலை ராணுவம் வீரமிக்க ராணுவமாக எப்போதும் முன்னணியில் இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். தியானன்மென் சதுக்கத்தில் சீன ராணுவ அணிவகுப்பு தொடங்கிய உடனேயே தனது சமூக ஊடக பக்கத்தில் ஜப்பானிடமிருந்து சீனா சுதந்திரம் பெறுவதற்காக america உதவியதையும் அமெரிக்க வீரர்கள் ரத்தம் சிந்தியதையும் சீன அதிபர் குறிப்பிடுவாரா என்று trump கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் america வுக்கு எதிராக சதி செய்யும் புதினுக்கும் கிம் ஜாங் உன்னுக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறும் trump கேட்டுக் கொண்டுள்ளார். ஆனாலும் செய்தியாளர்களிடம் பேசிய trump சீனாவின் ராணுவ அணிவகுப்பை america வுக்கான சவாலாக பார்க்கவில்லை என்றும் சீன அதிபருடன் சிறந்த நட்புறவை கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் america தலைமையிலான உலக வர்த்தகத்திற்கு எதிராக Xi Jinping, Kim Jong Un, Putin மூவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படம் முதல் முறையாக வெளியானது. மாஸ்கோ, பெய்ஜிங், பியோங்யாங் கூட்டணி america வுக்கு அச்சுறுத்தல் என்றே அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.